நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்தி ஒன்று கைக்குள் அடங்கி இருக்கிறது வாய்க்கால் நீரை போல அவர் அதை தாம் விருப்பப்படி திருப்பி விடுகிறார் மனிதருடைய நடத்தையெல்லாம் அவர் பார்வையில் குற்றமற்றதாய் தோன்றலாம் ஆனால் ஆண்டவர் அவன் உள்ளத்தை சீர்தூக்கி பார்க்கிறார் பணி செலுத்துவதை விட நேர்மையாகவும் நியாயமாகவும் நடப்பதே ஆண்டவருக்கு ஒப்பளிக்கும் மேட்டிமையான பார்வை இருமாப்பு கொண்ட உள்ளம் இவை பொல்லாரிடம் பழிச்சென்று காணப்படும் பாவங்கள் திட்டமிட்டு ஊக்கத்துடன் உழைப்பவரிடம் செல்வம் சேரும் என்பது திண்ணம் பதற்றத்துடன் வேலை செய்பவர் பற்றாக்குறையில் இருப்பார் ஒருவர் பொய் பேசி சேர்க்கும் பொருள் காற்றாய் பறந்துவிடும் அவரது உயிரையும் அது வாங்கிவிடும் பொல்லார் நேர்மையானதை செய்ய மறுப்பதால் அவர்களது கொடுமை அவர்களையே வாரி கொண்டு போகும் குற்றம் செய்பவர் வழி கோணலானது குற்றமற்றவர் செய்கை நேர்மையானது மாடி வீட்டில் நச்சரிக்கும் மனைவியோடு வாழ்வதை விட குடிசை வாழ்க்கையே மேல் பொல்லார் மனம் தீமை செய்வதில் நாட்டம் கொள்ளும் தமக்கு அடுத்திருப்பாரை அவர்கள் கனிவுடன் பார்ப்பதும் இல்லை ஏளனம் செய்வோரை அடிக்கும்போது போது அதை காணும் பேதையராவது படிப்பினை பெறுவர் உணர் உள்ளவருக்கு அறிவு புகட்டும் போது அவர் மேலும் அறிவுடையவர் ஆவார் நீதிமிகு இறைவன் பொல்லாருடைய வீட்டை கவனித்துக் கொண்டிருக்கிறார் அவர்களை தீச்செயல் காரணமாக தூக்கி எறிந்து அழித்து விடுகிறார் ஏழை கூக்குரலிடும் போது எவன் காதை பொத்திக் கொள்கிறானோ அவன் தானே உதவிக்காக மன்றாடும் போது எவரும் அவனுக்கு செவி கொடுக்க மாட்டார் மறைவாக நன்கொடை கொடுத்து சினத்தை தணிப்பார்கள் மடியில் கை கூலி திணித்து சீற்றத்தை ஆற்றுவார்கள் நீதி நிலைநாட்டுவது நேர்மையானவருக்கு மகிழ்ச்சி அளிக்கும் தீமை செய்வோருக்கோ அது திகில் உண்டாக்கும் விவேகம் காட்டும் வழியை விட்டு விலகி செல்பவர் செத்தார் தங்க விரைபவர் ஒய்யாரமான வாழ்க்கையை நாடுகிறவர் ஏழையாவார் மதுவையும் நறுமண பொருள்களையும் விரும்புகிறவர் செல்வராக மாட்டார் நல்லவருக்கு பொல்லாங்கு செய்ய பார்ப்பவர் தாமே அவருக்கு பதிலாக ஆகி பதிலால் ஆகிவிடுவார் நல்லவருக்கு பொல்லாங்கு செய்ய பார்ப்பவர் தாமே அவருக்கு பதிலால் ஆகிவிடுவார் நேர்மையானவரை வஞ்சிக்க பார்ப்பவர் அவருக்கு பதிலாக தாமே வஞ்சனைக்கு ஆளாவார் நச்சரிப்பவளும் சிடுச்சிடுப்பவளுமான மனைவியுடன் வாழ்வதை விட பாலை நிலத்தில் தனியே வாழ்வதே மேல் ஞானமுள்ளவர் வீட்டில் செல்வமும் அரும் பொருள்களும் இருக்கும் மதிகேடர் தம் செல்வத்தை கரைத்து விடுவார் நேர்மையும் இரக்கத்தையும் கடைபிடித்து நடப்பவர் நீடித்து வாழ்வார் மேன்மையும் அடைவார் வீரர் நிறைந்த பட்டணத்தையும் நல்வாழ்வையும் ஞானமுள்ளவர் கைப்பற்றுவார் அவர்கள் நம்பியிருந்த அரணையும் இடித்து தள்ளுவார் தம் வாயையும் நாவையும் காப்பவர் இடுக்கன் வராமல் தம்மை ஏளனம் செய்யும் செருக்குடையோரின் பெயர் இருமாப்பு அளவு கடந்த பெருமையுடன் நடப்பதே அவர் போக்கு சோம்பேறியின் அவா அவரை கொல்லும் ஏனெனில் அவர் கைகள் வேலை செய்ய மறுக்கின்றன அவர் நாள் முழுவதும் பிறர் பொருளுக்காக ஏக்கம் கொண்டிருப்பார் ஆனால் சான்றோர் தம் பொருளை இல்லை என்னாது வழங்குவார் பொல்லார் செலுத்தும் பலி அருவறுக்கத்தக்கது தீய நோக்கத்தோடு அவர்கள் செலுத்தும் பலி இன்னும் அருவர்க்கத்தக்கதன்றோ பொய் சான்று கூறுபவன் கெட்டு அழிவான் உன்னிப்பாய் கேட்பவன் பேச்சோ என்றைக்கும் ஏற்புடையதாகும் பொகத்தில் முகத்தில் போலி வீரம் காணப்படும் நேர்மையானவர் தம் நடத்தை சீரானது என்னும் உறுதியுடன் இருப்பார் ஆண்டவரின் எதிரில் நிற்கக்கூடிய ஞானமும் இல்லை விவேகமும் இல்லை அறிவுரையும் இல்லை போர் நாளுக்கு குதிரையை ஆயத்தமாக வைத்திருக்கலாம் ஆனால் வெற்றி கிடைப்பது ஆண்டவர் ஆலேயே ஆண்டவரின் அருள் வாக்கு